எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், இவர்தான் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்தவர். ஜோதிட பாரம்பரிய மூல நூல்களில் உள்ள பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு கொடுக்கிறேன். RMS astro academy தன்னுடைய பயணத்தை துவங்கி இருக்கிறது கடந்த ஆண்டு. அந்த அகாடமியினுடைய குறிக்கோள் ஒன்றே ஒன்று தான், மூல நூல்களை மறுபதிப்பு செய்கிறது, வேற எதுவுமே இல்லை. அழிந்து கொண்டிருக்கிற சுக்கு மிளகு திப்பிலியை போல தன்னுடைய பயன்பாட்டிலிருந்து சிறிது சிறிதாக விலக்கப்பட்டு கொண்டிருக்கிற, விலகி கொண்டிருக்கிற, நழுவி கொண்டிருக்கிற அந்த பொக்கிஷத்தை திரும்பவும் ஜோதிட உலகத்திற்கு மறுபதிப்பு செய்வது ஒன்று மாத்திரமே RMS astro அகாடமியினுடைய நோக்கம். அந்த மூல நூல் பாடல்களை நடைமுறையில் உள்ள ஜாதகத்திற்கு பொருத்தி பார்ப்பது எப்படி என்பதை என்னுடைய குருநாதர்கள் எனக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் வழியே, அவர்கள் காட்டிய வழியில் RMS astro academy சில சட்டத்திட்டங்களுடன் பயணிக்கிறது. குறிப்பாக சில விஷயங்களை பேச வேண்டாம் என்று நாங்கள் பயணிக்கிறோம். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, ஜோதிடம் அல்ல. எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு விதிமுறைகள் வந்துவிட்டன. ஆனால் நாங்கள் பாடல்கள் வழியே பயணிக்கிறோம். பிறந்த நேரத்தை லக்னத்தை சரி செய்வது என்பது இன்று அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கிறது. இப்போ குழந்தை பிறந்துடுச்சு. அந்த குழந்தை பிறந்தவுடன் நேரத்தை மாற்றி அமைக்கிற வல்லமை பல ஜோதிட முறைகளில் வந்துவிட்டது. ஆனால் RMS astro academy என்ன செய்கிறது? அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த நேரத்திற்கு ஜாதகத்தை கணிக்கிறது. நாங்கள் திருக்கணிதத்தை பயன்படுத்துகிறோம். அது எங்களுக்கு சரியாக வருகிறது. எங்களுடைய கணித முறைகளுக்கு பலன் சொல்வதற்கு எங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது. இப்படி ஒரு ஜாதகம் வந்தது. அவங்களுக்கு லக்னம் குறைபாடுன்னு சொன்னாங்க, அதாவது மாறி இருக்குமோ அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் உறுதி செய்தோம். எப்படி உறுதி செய்தோம்? மூல நூல்களின் வழியே உறுதி செய்தோம். அதை உங்களிடத்தில் சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஜாதகர் பிறந்த தேதி 3/7/2003 வியாழன்.
11:12 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதம், புதன் மகாதசை இருப்பு 7 வருடம் 1 மாதம் 7 நாள். தற்பொழுது குரு தசை குருபுத்தியில் நடந்துகிட்டு இருக்கு. கன்னி லக்னம் வருது. சில பேர் சிம்ம லக்னம்னு சொல்லியிருக்காங்க கணித முறைகளில். இந்த லக்னத்தை கணிப்பதற்குனே ஒரு முறை இருக்குது. அதை நாங்கள் எங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். ராசி கட்ட சொல்கிறேன். கன்னி லக்னம், 3இல் கேது, கும்பத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான், கடகத்தில் சந்திரன் குரு, 12இல் மாந்தி. நவாம்ச லக்னம் மீன லக்னம், சூரியன் சந்திரன் லக்னத்தில், சிம்மத்தில் கேது மாந்தி, விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசுல சனி பகவான், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் புதன் குரு ராகு. இந்த ஜாதகர் கன்னி லக்னமா சிம்ம லக்னமான்னு கேட்டாங்க. அதற்கு நாங்கள் ஒரே பதிலைத்தான் சொன்னோம். இரண்டு பாட்டுகளை எடுத்து சொன்னோம், இரண்டு பாடல்களை. ஜாதக அலங்கார பாடல் 11. இப்போ ஜாதகம் எதுக்கு எழுதணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் வேணும் இல்லைங்களா? ஜாதக அலங்கார பாடல் 11. குறித்திடும் ஜாதகம் என்பது அவரவர் தம் வினையின் குணங்கள் அறிந்து அயன் விதித்த கொள்கை உள்ளதன்றோ அரித்தும் அவரவர் தமக்கு வரும் பல பாவகத்தின் வகையறிந்து பெரியோர்கள் வழுத்திய சொல்லதனை பிரித்தறிந்து சுபம் வருமென்று உள்ளம் மகிழ்ச்சி பொங்க பின்ன சுபம் அரில் அசுபம் வரில் அதற்கு பிரீத்தி என் கொலென்று நெறிதரும் தர்ம சாஸ்திரத்தின் விதி சாந்தி செய்தே நிறைந்த சுபம் பெறுவதற்கே நிகழ்த்தினார் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு பாடல். அப்போ அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், அயன் விதித்த விதியை அனைவரும் அறிந்து கொள்வதற்கு எழுதப்பட்டதுதான் ஜாதகம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். எங்கள் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். நடக்கிறது சுக்கிரதசை, குரு புத்தி, குரு பகவான் சந்திரனுடன் கூடி கடகத்தில் இருக்கிறார். சுக்கிரதசை 2ம் 9க்குரியவர், 10ஆம் இடத்துல கூட லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார், கூட அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார், கூட 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். புதன் திருவாதிரை நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, அஸ்தமனமாயிருக்காங்க. சந்திரன் 6ஆம் அதாவது ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இதில் இந்த ஜாதகத்தில் பாருங்க, நட்சத்திர அதிபதி யாருங்க? சந்திரன் ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்காங்க, புதன் 10ல்.
திதி சூனிய ராசியாக வருகிற ராசிகள் கும்பம் சனி. சுக்லபட்ச சதுர்த்தியில பிறந்திருக்காங்க. கும்பத்துக்கு அதிபதி ரிஷபத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும். திதி சூனிய ராசி அதிபதிகள் லக்னாதிபதியுடன் சேர்ந்து 10இல் அமர்ந்தால், கூட 12ஆம் அதிபதியுடன் சேர்ந்தால், அப்ப திதி சூனிய அதிபதிகள் யாருங்க? 2 9ஆம் அதிபதி, அதுல ரிஷபம் சுக்கிரன் வராங்க, கும்பம் வராங்க. கும்பம் என்பது 6ஆம் இடம். அப்ப 6ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் அந்த திதிசூனிய ராசி அதிபதிகளாக வந்து 10இல் உட்கார்றாங்க. கூட புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். சந்திரனும் ஆயில்ய நட்சத்திரத்தில், லக்னாதிபதியும் புதன். அப்போ இந்த ஜாதகத்தை நாங்கள் எப்படி தீர்மானம் பண்ணணும் அப்படின்னா அதற்கும் ஒரு பாடல் இருக்கிறது. நவரச ஜோதிட சுருதிகள் பாடல் எண் 5. நான் கேட்ட ஒரே கேள்வி, இந்த குழந்தைக்கு கைகளில் அதிக விரல்கள் இருக்கிறதா? ஆமா என்று ஒத்துக்கொண்டார். அப்பொழுது உங்களுடைய லக்னம் கன்னி லக்னம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொன்னோம். ஏனென்றால் அற்புத லக்னம் 5 9 பொற்புள்ள புந்தி பொருந்துர நின்றவர் துர்பல மாயிடில் தோன்றும் கைகளில் கற்பில் அதிக விரல்களை கண்டிடுமே காட்டுமே அப்படின்னு பாட்டு. அற்புத லக்னம் 5 9 பொற்புள்ள புந்தி பொருந்தவர் நின்றால் துர்பல மாயிடில் தோன்றும் கைகளில் கற்பில் அதிக விரல்களை காட்டுமே. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி 5 9ஆம் அதிபதி புதனுடன் கூடி நின்றால் கற்பில் அதிக விரல்களை காட்டுமே. அப்போ லக்னாதிபதி புதன், 5ஆம் அதிபதியான சனி பகவான், 9ஆம் அதிபதியான சுக்கிரன் சேர்ந்து புதனுடைய வீட்டிலே, லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய வீட்டிலே இருக்கிறார். இதுல அர்த்தம் பாருங்க, அற்புத லக்னம், லக்னத்தில் சேர்ந்திருந்தாலும் லக்னாதிபதி வீட்டில் சேர்ந்திருந்தாலும் லக்னாதிபதியுடன் சேர்ந்திருந்தாலும் லக்னாதிபதி பார்த்தாலும் லக்னாதிபதி சாரத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி நவாம்சத்தில் அவருடைய வீட்டில் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு மிக முக்கிய குறிப்பு, சந்திரனும் ஆயில்ய நட்சத்திரத்தில் வராங்க. அப்போ ஒரு விஷயம் லக்னத்துக்கும் பொருந்தி போய் ராசிக்கும் பொருந்திருச்சுன்னா உறுதியாக சொல்லலாம். இதுல மிக முக்கியமான குறிப்பு, 12இல் மாந்தி நிற்கிறார். 12இல் இருக்கிற மாந்தியை செவ்வாய் ஆறா அங்கிருந்து பார்க்கிறாங்க. 6ஆம் வீட்டில் இருந்து செவ்வாய் மாந்தியை பார்க்கிறார். அப்போ செவ்வாயினுடைய பார்வைக்கு பலம் இருக்கிறது. அந்த 12ஆம் வீட்டை சனி பகவானும் பார்க்கிறார். அப்ப 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் அங்கே ஒரு விஷயம் இருக்கிறது. 6ஆம் இடம் உடல் ஊனம், அட உடல் உச்சம். அப்ப 6ஆம் அதிபதியும் செவ்வாயும் 12ஆம் இடத்தை பார்த்து அங்கே மாந்தி இருந்தால் உடலில் ஒரு உறுப்பு அதிகமாக இருக்கும், அல்லது விபத்து அல்லது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இப்போ இங்கே நடக்கிறது விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே உடலில் பிறக்கிற பொழுதே அந்த குழந்தை உச்சமாக பிறந்திருக்கும், அதிகமாக ஒரு விரலுடன் பிறந்திருக்கும் அப்படிங்கிறது பாட்டு நவரச ஜோதிட சுருதியில் இருக்கு.
ஜாதக அலங்காரத்தில் இருக்கு. அற்புத லக்னம் 5-9 பொற்புல புந்தி பொருந்தவர் நின்றால் துர்பலம் ஆயிடில் தோன்றும் கைகளில் கற்பில் அதிக விரல்களை காட்டுமே. இவருக்கு கைகளில் அதிக விரல்கள் இருந்ததனாலும் புதன் லக்னாதிபதியாக வந்ததனாலும் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் நின்றதனாலும் புதன் 5ஆம் அதிபதியான சனி பகவானுடனும் 9ஆம் அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து தன்னுடைய சொந்த வீட்டில் நின்றதனாலும் செவ்வாய் பகவான் சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்வையிட்டு மாந்தி அங்கு இருந்ததனாலும் இவருக்கு கைகளில் அதிக விரல் இருப்பதை இந்த பாடல் உறுதி செய்கிறது, நிறைவு செய்கிறது. எனவே இவர் கன்னி லக்னம் என்பதை சொன்னோம், பல பலன்களை சொல்லியிருக்கோம். எனவே லக்னத்தை மாற்றுகிற வல்லமை எங்கள் RMS astro அகாடமியில் இல்லை. இறைவன் குறித்த நேரத்தில், கொடுத்த நேரத்தில், கொடுத்த பாக்கியத்தில் நாங்கள் மூல நூல்களின் வழியே பயணிக்கிறோம் என்று சொல்லி இன்றைய பதிவை மூல நூல்களை எழுதிய நமது பெரியோர்களுக்கும் அதை விரிவாக சொல்லிக் கொடுக்கிற என்னுடைய குருமார்களுடைய திருவடிகளுக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். ஏனென்றால் மூல நூல்களை கற்று நாம் விரல் நுனியில் வச்சிருந்தா எல்லாத்துக்கும் நம்ம அதிலிருந்து விதிகளை எடுக்க முடியும். ஒரு சின்ன லக்னத்தை கூட நம்ம எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சகோதரன் சகோதரி வச்சு எடுக்கலாம், தாய் தந்தை இறந்துட்டாங்களான்னு எடுக்கலாம். எனவே லக்னத்தை உறுதி செய்வதற்கு பல காரணங்கள், பல விஷயங்கள் இருக்கிறது. அதை நாம் பொறுமையாக நிதானமாக தேடினால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.